வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, அதாவது கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து பாரியூர் போய் பாரியூருக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கருங்கரடுங்கிற ஒரு ஊர் வரும். அந்த இடத்துல முன்னாடியே ரைட்டில் ஒரு ரோடு கட் ஆகு. அந்த ரோட்டில் போனால் மேவானிங்கிற ஒரு ஊர் வரும். அந்த மேவானிங்கிற ஊரில் அந்த ரோட்டில் தான் நம்ம இப்போ போயிட்டுருக்குறோம். அந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா பூராமே இருபுறமுமே அசோக மரங்கள் நிறைய இருக்குது. ஏற்கனவே இன்னும் நிறையா இருந்தது, அதுகளெல்லாம் வெட்டிட்டாங்க. நீங்கள் பார்க்குறது வந்துட்டு இப்போ இதில் அதாவது ஒரு 10-30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததில் பாதி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பாருங்கள், இங்கேருந்து பாருங்கள், அசோக மரம் வந்து இருபுறமும் இதே மாதிரி இருந்துகிட்டே இருக்குது. ரோடு முழுவதுமே அந்த லாஸ்ட் வரைக்குமே இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் அதில் நிறைய மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க. இந்த இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சினிமா படங்கள் எடுத்திருக்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா பூரா ஏதாவது இந்த மாட்டு வண்டியில் வர மாதிரி பாட்டுகள்லாம் வருதுன்னா அந்த படமெல்லாம் கண்டிப்பாக இந்த வழியில் தான் எடுத்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச படங்கள் வந்து நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா உழவன் மகன் படத்தில் விஜயகாந்த் அவர்கள் நடித்திருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு பாட்டு வரும், மாட்டு வண்டியில் ஓட்டிகிட்டு வர மாதிரி, பொன்னல்லேரி கரையோரம் பொழுது சாயுதே நதியோரங்கிற அந்த ஒரு பாட்டு. அந்த பாட்டு வந்துட்டு இந்த தளத்துலேயுமே எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் கரகாட்டக்காரன் படத்தில் ஒரு பாட்டு வரும், குடகுமலை காற்றில் வரும் பாட்டு கேட்குதா, அந்த பாட்டுலேயும் மாட்டு வண்டியில் வர்றப்போ இந்த சாலை வழியில் தான் அந்த அசோக மரங்களுக்கு நடுவில் எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்ணு பட போகுதையா அப்படிங்கிற படத்தில் விஜயகாந்த் படத்தில் அதே மாதிரி சீன் எடுத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய படங்கள் இன்னும் இருக்குது. அது ஒவ்வொன்றுமே மனசில் வருது, டப்புன்னு சொல்கிறதுக்கு வர மாட்டேங்குது. சத்யராஜ் படம் எடுத்திருக்கிறாங்க இதில். இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து இதில் எடுத்திருக்கிறாங்க. இந்த இந்த மரங்களெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி அந்த காலத்துலேயே கரெக்டாக ரெண்டு பக்கமே வச்சு ரோட்டு போடுற மாதிரி அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்குறாங்க. பாருங்கள், நீங்கள் இந்த சைட்லலாம் இருக்கிற மரங்களெல்லாம் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியும். ஆனால் நிறைய மரங்களை என்னத்துக்காக வெட்டினாங்க அப்படிங்கிறதும் தெரியல. ஆனால் உண்மையிலுமே பார்க்குறக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த ரோடு. இந்த ரோட்டில் போனால் மீண்டும் மறுபடியும் இன்னொரு முறை நம்ம இந்த ரோட்டில் வரலாமா அப்படிங்கிற எண்ணத்தை தோன்ற அளவுக்கு அவ்வளோ அற்புதமான ரோடு. சுற்றியுமே பச்சை பசேல்னு புல்வெளிகள், விவசாய நிலங்கள். இது வந்து பூராமே இந்த கோபிச்செட்டிப்பாளையம் அந்த வாய்க்கால், மூல வாய்க்கால் தண்ணி, அதாவது பவானிசாகர் டேம்லேருந்து வாய்க்கால் பாசனத்துக்காக திறந்து விடப்படுற தண்ணீரெல்லாம் இங்கே வந்து கண்டிப்பாக இது விவசாயத்தை ஊக்குவிக்குது. இது வந்து உண்மையிலுமே ஒரு விவசாய பகுதி. பாருங்கள், இருபுறமுமே பூரா அசோக மரங்கள். பார்க்க பார்க்க அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இதே அளவில் ஃபுல்லாகவே இருந்தது. ஏகப்பட்ட இடங்களில் வெட்டிட்டாங்க. இருந்தாலும் பாருங்கள், இன்னும் எவ்வளோ அற்புதமாக இருக்குதுன்னு பாருங்கள். ஆனால் இது எல்லாம் உண்மையிலுமே பாதுகாத்து வந்திருந்தால் இன்னுமே நல்லா இருந்திருக்கு. ஆனால் இருக்கிறதையாவது நீ கண்டிப்பாக பாதுகாக்கணும். அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த ரோட்டில் போனாலே மறுபடியும் திரும்பி இந்த ரோட்டில் நம்ம எப்போ வருவோம் அப்படிங்கிற எண்ணத்தை தான் இது தோன்று. நாம் இந்த வழியாக போனோம்னா அப்படியே நேராக பவானி போகிறதுக்கு ஒரு ரோடு வரும். அதே நேரத்தில் அந்தியூர் போகிறதுக்கும் ரோடு வரும். நாம் இது வந்து ஒரு ஷார்ட்கட் ரோடு, அத்தானி போகாமையே போகிறது. இது வழியாக போனால் நம்ம மேட்டூர் டேம் போகிறதுக்கும் கூட வழி இருக்குது. இது வந்து இந்த ரோடு வந்து எதுனா உங்களுக்கு அதாவது சத்தியமங்கலத்துலேருந்து அத்தானி ரோடு டச் ஆகும். அந்த ரோடுக்கு போய் இந்த ரோடுக்கு ஒரு ஷார்ட்கட் ரோடாக வந்திருக்குது. பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குதுன்னு இந்த சாலை. இது அப்படியே நேராக மேவானி பெருந்தலையூர்னு அப்படின்னெல்லாம் ஊர் தாண்டி அப்படியே போயிட்டே இருக்குது. ஆனால் பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு கிட்டத்தட்ட நாம் இப்போ எவ்வளோ தூரம் வந்திருப்போம். இன்னுமே அந்த சாலை வெளியில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே தான் இருந்துகிட்ருக்குது. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இது வந்து அசோக மரங்கள் நிறைந்தது. இதே நேரம் பார்த்தீங்கன்னா இதே வாய்க்கால் ஓரத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம கொடிவேரி டேம்லேருந்து அப்படியே தனியாக வாய்க்கால் பிரியுது. அந்த வாய்க்கால் பிரிகிறதுலேருந்து அப்படியே இங்கே இந்த கருங்கரடு வரைக்குமே வர்ற வழியில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பூராமே பனை மரங்கள் வச்சுருப்பாங்க. அது எல்லாமே இதுதான். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.